குளம் கலரியில் வளர்ந்தவன் தனிக்கு சேர்ந்த சௌந்தர்யம் தன்மயத்தோடு வந்து சேர்ந்த போல் மிக மிக பிரௌட்சி கூட்டி நின்றவன் பகையர பயிற்சி மிக கையும் பிடிச்சிடா பரிமண மயக்கும் ஆதாரமும் சூடி ஆன கேரளத்தின் சுகாரி அகங்காரமாய் மாறிய மற்றொரு தக்கன் பாரசூரியன் மாலிமம் கௌமாரமும்

ಶಾರೀರಿಕೊಂಡು <laughs> <laughs>

மையுடைய திருமண்ணில் சங்குற சொலுக்குள்ள கேத இருந்தாய் கடந்து வந்திருக்கிறவன் ിൽപതിയായിരപ്പനെ അഴകി എഴുന്നള്ളിച്ചും ആഘോഷത്തിൽ അകമ്പടി സേവിച്ചും

இதுகுறித்து திரு ராயத்தின் தன்னை எவ்வளவு படித்து ஆலோசித்து இந்த போட்டியின்றி நீ சொல்லுவாரு தோல்வியறியாத காலங்கள் தோற்று படம் என்று எழுதியும் கேட்டுக்கொண்டு போதுமே தாக்காது அதுல ஆறு பட்சம் மண்ணில் எல்லாம் காலம் நமக்கு இந்த போராட்டம் நமக்கு பாதிதான் எதிர்க்கட்சிகளால் இன்னல்கள் எதிர்க்கும் வாசிக்கிறான் பொதுச்செயல் பகட்டினம் போன்ற நீதிமன்றி வருகையாகும் மக்களே பாடல் ஆனால் இவ்வளவு காசுகளை பாலக்காட்டிக்கான பி

ಅಕ್ಷರ ನಗರಿಯುಡ ಮೇಲಿಟ್ಟ ಗಜ ನಾಯಕನ್ ಊರಂಗಲುಡ ನಾಟಿಯ ಮೇಲಗಲುಡ ನಾಟಿಯ ಬೇರೆಡುತ್ತು ಕಾಲಮಾಯ ಕೋಟೆಯ ಕೊಂಬನ್ ಹೊರಿಬಿಡಿ ಗಜ ತಾರಂಗಳನ್ನು ಅಭಿಮಾನವಾಗಿ ನೆರವು ನಿಂದಿರಿಂದ ಉಣ್ಣಿ ಪಿಳ್ಳಿ ತರಬಾಟಿಯ ಗಣೇಶನ್

വെളുത്ത പരിമണ പുഷ്പങ്ങളാൽയാകുന്ന പരിമിതമിതിയുടെ കരിപ്പിക്കുന്നു താരങ്ങളെ ഇരു കൈയും നീട്ടി സ്വീകരിച്ച നേരിട്ട നായകൻ ഗണേശൻ Kapromani, saya mengatakan yang mulia, yang ஒரு காலத்தில் வாங்கி பாடி நீங்க சீக்கிரம் கூட்டி அவர்கள் போதிக்காலம் ரவுடி கொண்டு கொண்டாலும் நினைத்த நேரம் மாற்றம் படித்து வருகின்றனர் ஒரே ஒரு சீக்கிரம் கூட்டி இது வெகுவிலகம் உச்ச செய்ய சீக்கிரம் கூட்டி அது எனக்கே சோதிகாரத்தின் படம் இதுதான் இருநாட்களுக்கும் உயர்த்திய புதிய பிரமாண்டி ஆனாலும் கூடிய வேகத்தில் ஐந்து மீட்டர்கள் நான்கு சாதனைகளை ஏற்கனவே சீக்கிரம் கொடுத்தேன்

ുംടക്കും ഒരുപാട് കൊണ്ട് ആരാധകരെ തന്നോട് ചേർക്കുവാൻ ആണത്തെ આ કેવા વીરા મિસ્તુ દરિયે ના દન મે બંધ થા વીરા நீட்டித்தார் <committee suks incarcerated>

மல்லன்மாறும் மதலத்த வில்லன்மாறும் தெள்ளும் பயக்காத இளந்த சங்கமாரம் தனக்கு எதிராளியே அல்லെന്നു தரிசவன் அதே அம்பியில் அஸ்தமிக்காத சூரியோதயம் இந்த பூமியில் என்ற தெய்வம் வீரனை ஆலோசனை ஆராயத் தெரிவியும் வீரம் திரிக்கவும் வள்ள வஸ்திரம் தரிக்கும் உள்ளந்தவனுக்கும் தெரிந்து கொள்ள பல்லவத் தன்மை எல்லையை தெரிந்துபடுத்தி கொள்வது அந்த மெய்வேய் சச்சிந்த வள்ளியன் வீசி மேல் பாதங்களும் அவதரிக்கோம் தேவ சங்கமத்தில் அர்ப்பித்த

What's up ಗಜಸೇನ <speaking in foreign language> ான் வடக்கன் மண்ணில் என்னும் தெற்கன் மண்ணிலேக்கு வந்திறங்கியவன் சிறக்கரை என்ற நாடிலே ஆமை கேரளத்தில் அடையாளப்படுத்திய வீரபுத்திரன் திருவட்டத்திலிருந்து விவரிக்கப்பட்டு வளர்ந்த தெக்கின் உயிரேமே மிருதகரிகளை நெஞ்சோடு சேர்த்த மலையாள நாடின் ಈ ಮಣ್ಣಿಂದ ತಿರುವೋಕ ಸಭಾಪ್ರಿಯನ್ ದುರ್ಗಾದ ವಿಷ್ಣು

பந்தனாகுலங்கர ஸ்ரீ பீட்டன்றிய கைகள் பிடித்து கொண்டு அவதரிக்கவே

ாயகனாயம்ள்ளே ஒரு பிரிதி பூலோயிட்டதடரல் சிவசிலைக்கு பொன்னுகர் பரிமரணகர் காற்காரிகிலே தூரத்துன பொதுவினோ மெர்யாயை பற்றளைச்சிய பரிமரணகர் தூபூரையில் எய்துகின்ற திருவரம்பதிகாரம் தூங்கார் ஆவசம் தந்து பரிமரணகர் அகரங்க டைவாரத்து திருச்ச மகாலாயர் குதிரை தாசல் ராமராஜாவிற்கு தந்துதின் பரிமரணகர் தாழ்சேரி தூரத்துன உடன்பார் ஆவணம் என்றதின் தெய்வம் தنده சாந்தமென்று நீதி தாரிச்ச

No, no, going